ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களை கடந்திருக்கக்கூடிய நிலையில அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வந்து கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றதான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான சந்தோஷமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் உங்களுடைய ராசியில் வந்து என்ட்ரி ஆக போகிறாருங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பக்க பலம், அதாவது உங்களுக்கு இன்னொரு கையே செயல்படுற மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா எல்லா கிரக நிலைகளுமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும் பொழுது சூரியன் அப்படின்றவர் ரொம்ப உங்களுக்கு பலம் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. இருந்தாலுமே இதுலேயும் ஒரு மைனஸ் இருக்குங்க. அது என்ன அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களில் ஒன்று அப்படின்னா சூரியனுடைய பெயர்ச்சி தான். ஏன்னா சூரியன் தன்னுடைய சொந்த வீடு, சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வந்து வரப்போகிறாரு. ஆவணி மாதம் வந்து பிறக்க போகுதுங்க. இந்த டைம்ல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். எப்போதுமே சூரியன் பயிற்சி ஆகும் பொழுது அதனுடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இருக்கும். ஆனால் இப்போ சிம்மராசிக்கு ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சூப்பராக செய்ய முடியும். வேலையில் முன்னேற்றம், செல்வம் இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனாலுமே கூட இந்த அமைப்புகள் எல்லாமே ஒரு சில நேரங்களில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாகவே மாறிடும். அப்படி அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு ராசியில் ஒன்றாதாங்க சிம்மராசிக்காரங்களே நீங்களும் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய மாற்றங்கள் உங்களுக்காக உருவாக போகுது. அதாவது வரக்கூடிய டைமில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது வீடு அப்படின்ற இடம் ரொம்ப விசேஷ பலம் பெறப்போகுது. ரொம்ப சிறப்பான ஒரு பலம் பெறதுனால புதிய முயற்சிகள் எத்தனை இருந்தாலும் நீங்கள் அதில் வெற்றிகள் வந்து பெறுவீங்க. வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க எதை பார்த்தும் பயப்படக்கூடியவங்க கிடையாது. சிம்மம் அப்படின்னாலே சிங்கம்தான். தனியாக இருந்தாலுமே போராடக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். எதையுமே செய்ய முடியும், நம்மளால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து அதிகமாகவே அவங்கள்ட்ட இருக்கும். எப்பேற்பட்டாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே கூட அவங்களுடைய கொள்கையிலேருந்து அவங்க எதுக்காகவும் வெளிவரவே மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு வந்து நடக்கக்கூடியது தான், இயல்பான ஒரு ப விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு நேர்மை இருக்குது பார்த்தீங்களா, உண்மை, நேர்மை, நீதி, இதுக்கெல்லாம் பேர் போனவங்க அப்படின்னாலே சிம்மராசிக்காரங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். எப்போதும் யாருக்காகவும் வந்து அந்த உண்மையை வந்து கைவிட மாட்டாங்க, நேர்மையை வந்து கைவிடவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான். ஸோ சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு ஐந்தாம் இடம் ரொம்ப விசேஷ பலம் பெறக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆடை, ஆபரண, பாத்திர இது மாதிரி எந்த தொழில் செய்யக்கூடியவங்க, எந்த துறையில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சூப்பராக இருப்பீங்க. அதோடு எண்ணெய் வித்துக்கள், திரவியம், கால்நடை வியாபாரம் இப்படி எதை செய்யறதா இருந்தாலும் எதிர்பாராத முன்னேற்றம் இருக்குங்க. ஆனால் அரசாங்க விஷயத்தில் மட்டும் நீங்கள் எப்போதுமே வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
அரசாங்க விஷயம்னா ஏன் அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு நேர்மையான வழியில் போகிறது தான் பிடிக்கும், உண்மையை மட்டும் தான் கடைப்பிடிப்பீங்க. ஸோ தவறான ஒரு விஷயம் அந்த இடத்துல நடந்துருச்சு அப்படின்னா அது உங்களால் வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியாது. ஸோ அதனால் பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு எதிராகவே நிறைய பேர் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் இந்த டைமில் அந்த அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, அரசாங்க ரீதியாக நீங்கள் எப்போதும் வந்து இந்த டைமில் கவனமாக தான் இருக்கணும். பள்ளி கல்லூரி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது ஒரு நல்ல வழிகாட்டியை நீங்கள் இப்போ வந்து சந்திப்பீங்க. நிறைய நெறிமுறைகளை வந்து வந்து கடைப்பிடிப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பலம பலன்களை கொடுக்கும். பணியிலும் அப்படிதாங்க, உற்சாகமாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருந்திருக்கலாம், சோர்வானது இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமலே ஒரு புத்துணர்ச்சியானது கிடைக்கும். பணிகளில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடுவீங்க. பொருளாதார பிரச்சனை வரத்துக்கெல்லாம் எந்த வாய்ப்புமே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க, பொருளாதார ரீதியாக பாதிப்புகள் வந்துடுமோ அப்படின்லாம். பொருளாதாரம் இப்போ தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. கண்டிப்பாக கடன்கள் இருந்தாலும் அடைக்கப்படுவீங்க. உங்களால் எல்லாமே முடியும். ஸோ உங்களுக்கான வழிகள் அனைத்துமே வந்து திறக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைங்களுடைய விஷயத்துலலாம் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதுவும் முன்னேற்றம்னா சாதாரணம் கிடையாதுங்க, சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, நல்லபடியாக வந்து படிக்குவாங்க, நல்ல வேலை செய்வாங்க. ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான தகுதிகள் எல்லாம் அவங்களை வந்து பெறுவாங்க. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க. அப்படியே இல்லைனாலும் இப்போ உங்களுக்கு புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமாவது வந்து உருவாகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் தொழிலை வந்து செய்யலாம் சிம்மராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய சுபகாரியங்கள் உங்களுக்கு இப்போ வந்து பலிதமாக போகுது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தட்டி போயிருக்கலாம், நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் எப்போதுமே வந்து பேச்சில் கடுமையை காட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சிம்மராசிக்காரங்களை சொல்லுவாங்க. ஆனால் அது கடுமை கிடையாது. அவங்க வந்து உண்மையை பேசணும் அப்படின்றதுனால சட்டுன்னு பேசிடுறாங்களே தவிர அந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றத மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னாவே போதும். பேச்சில் முடிஞ்ச அளவுக்கு கடுமையை குறைச்சிக்கோங்க, அது நல்லது. அது எல்லாருக்குமே தான். வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லைனா வெளியில் வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட பேசலாம், யாராக இருந்தாலுமே கொஞ்சம் வந்து அதை குறைச்சிக்கோங்க. நீங்கள் மற்றவங்களுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு வந்து இன்வால்வ்டாக இருப்பீங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த டைமில் யாருக்கும் நீங்கள் வந்து அபிப்பிராயம் வந்து சொல்லாதீங்க. அவங்களுடைய விஷயம் அவங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதோடு நிப்பாட்டிக்கங்க. நீங்கள் உங்களுடைய அபிப்பிராயத்தை வந்து கண்டிப்பாக தெரிவிக்காதீங்க. அதுவும் குடும்ப விஷயம் அப்படிங்கும் பொழுது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்துலலாம் நிதானத்தை கடைப்பிடிக்கல அப்படின்னா நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகிடும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணமாக நீங்களே தான் இருக்க போகிறீங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு உங்களுடைய கடினமான உழைப்பு தேவைப்பட போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இருக்க போகுது. எதிர்பாராத முன்னேற்றம் இருக்குது, அதுவும் லாபம் கிடைக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப சிறப்பாக மாற போகிறீங்க. ஏன்னா தொழிலில் உங்களுக்கு முடக்கம் இது வரைக்கும் இருந்திருக்கும். தொழிலில் வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த முடக்கம் எல்லாம் நீங்க போகுது. ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஹோட்டலு, எரிவாயு இது போன்ற நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் எல்லாம் நடக்க போகுது. சொல்லப்போனால் நிறைய வழிகளில் நீங்கள் மாற்றங்களை வந்து சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஸோ இதெல்லாமே தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நாட்கள். அதாவது வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு தான் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் வந்து வழிநடத்திட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே கூட கடவுளுடைய அனுகிரகம் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது. ஸோ குலதெய்வத்தினுடைய அருளாசி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ எப்படா என்னை கடவுளை கண் திறந்து பார்ப்பேன் அப்படின்னு ரொம்ப கவலையோடு இருக்கக்கூடிய நேயர்கள்னால் சிம்மராசி நேயர்கள் தான். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தெரியவே தெரியாது. அவங்க ஒருவேளை வெளியிலே போனாங்கன்னா கூட அவங்கள பார்த்தா அவங்களுக்கெல்லாம் என்ன, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், அது அத்தனையுமே உங்களோட மட்டுமே இருக்க போகுது. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி செய்ய போகிறீங்க. ஸோ எல்லாரும் எப்படி நினைக்கிறாங்களோ அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளம் வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணால் முடியாதது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அதை உங்களால் சரி செய்யவும் முடியும். அதற்குரிய திறமை உங்ககிட்ட இருக்குது. எல்லாத்தையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றலோடு இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, சூரியன் என்னதான் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு பக்கபலமாக வந்து இருந்தாலுமே கூட உங்களுடைய ராசியிலே பார்த்தீங்கன்னா கேது, அதாவது தலைக்கு மேலே வந்து பாம்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த டைமில் கேது பகவான் உங்களுக்கு குழப்பங்களை கொடுப்பாரு, நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு. இதை எல்லாத்தையுமே பெருசுப்படுத்திக்காதீங்க. எல்லாமே வந்து மாறக்கூடிய நிலை தான். ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படின்னா வரக்கூடிய பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் திருவண்ணாமலை வந்து போயிட்டு வாங்க. ஸோ நீங்கள் திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்க, சிவனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக காணாமல் போகும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. திருவண்ணாமலையில் ஒரு முறையாவது நீங்கள் கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு சிவபெருமான் மீது இப்போ நம்பிக்கை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எம்பெருமான் ஈசனை இப்போ நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ கூட என்னோட சேர்ந்து நீங்களும் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை வந்து மனசார வந்து சொல்லுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ்லேயுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும், உங்களுடைய மன குழப்பங்கள் தீரும், பாரங்கள் குறையும். கண்டிப்பாக தினம்தோறுமே சொல்லி பாருங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு நடக்கக்கூடிய பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு இந்த டைமில் நீங்கள் எளிமையாக என்ன செய்கிறீங்க அப்படின்னா, பசுமாட்டுக்கு உங்களுடைய கைகளால் அகத்திக்கீரை, வெண்பூசணி இதெல்லாம் எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக சிவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. நல்லபடியாகவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வழிநடத்த முடியும். நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.